தந்தருள் புரிவானாக. இணையத்திற்குரியவர்களே, அல்லாஹ் தஆலா இந்த மனித இனத்தை படைத்ததனுடைய நோக்கத்தை பற்றி சொல்லும் பொழுதெல்லாம் வமா ஹலக்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன், மனிதனையும் ஜின்னையும் அல்லாஹுவை வணங்குவதற்காக தவிர நாம் படைக்கவில்லை அப்படின்னு சொல்றோம். அல்லாஹ் மனுஷனை படைத்ததுக்கு உண்டான முக்கிய நோக்கமே அவனை தொழுக வேண்டும், அவனை வணங்க வேண்டும், அவனை பற்றி நாம் அறிந்து கொள்ள வேண்டும் என்பன போன்ற விஷயங்களை அல்லாஹ் தஆலா மிக அழகான முறையில் சொல்லி காட்டுகிறார். அதற்காகத்தான் அல்லாஹ் தஆலா சுவர்க்கத்தையும் நரகத்தையும் படைத்து வச்சிருக்கிறான். சுவர்க்கத்தை நரகத்தை நம்பாத மூமின்கள் உலகத்தில் இருக்க முடியுமா? உலகத்தில் யாராவது என்ன அப்படின்னா சொர்க்கம்னா என்னங்க, நான் சொர்க்கம் போடுறதுனா சொல்லியிருக்காங்களா? சொர்க்கம் இருக்குதுன்னு சொல்றீங்க, அல்லது நரகத்துக்கு போனவங்க யாராவது வந்து நரகம் இருக்குதுப்பா தொழுவாங்க விட்டுறீங்க அப்படிங்கப்பா அப்படி யாராவது சொல்லியிருக்காங்களா? நரகம் இருக்குதுன்னு சொல்றீங்க. சொர்க்கத்தை கேள்விப்பட்டவன் பார்த்தவங்களே நாங்கள் பார்த்ததில்லை, சொர்க்கத்தை அதே மாதிரி நரகத்தை கஷ்டப்பட்டவங்களே நாங்கள் பார்த்ததில்லை, அதனால நாங்கள் சொர்க்க நரகத்தை நம்ப மாட்டோம்னு சொல்ல முடியுமா? சொன்னா நம்ம மூமினாக இருக்க முடியுமா? அல்லாஹ்வினுடைய அந்த சுவர்க்கம் நரகம் இரண்டையும் நம்பக்கூடிய மனிதன் தொழுகாமல் இருக்கக்கூடிய அந்த செயலை கண்டு என்னவென்று சொல்வது மக்களே? சஹாபா பெருமக்கள் சுவர்க்கம் கிடைக்கும் என்ற ஒரு காரணத்திற்காக தங்களுடைய உயிரை நீத்தார்கள். ஜிஹாதுக்கு போனா ஷஹீதானா ஷஹீதுடைய அந்தஸ்து கேள்வி கணக்கு இல்லாம சுவர்க்கம் அப்படின்னு சொன்ன ஒரு காரணத்திற்காக தங்கள் உயிர் போகும் வரை போராடினார்கள், ஷஹீதானார்கள், சுகதாக்களானார்கள். அவர்கள் எல்லாம் சுவர்க்கத்திற்கு சொந்தக்காரர்களாகிவிட்டார்கள். ஏன்? சுவர்க்கம் வேண்டும் என்ற ஒரு காரணத்திற்காக. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள், தொழுகாதவர்களுக்கு சகர் என்று சொல்லக்கூடிய நரகம் படைக்கப்பட்டு இருக்கின்றது. தொழுகாதவங்க கண்டிப்பாக செஞ்சாகணும், அந்த நரகத்துக்கு போயாகணும் அப்படின்னு நமக்கு எல்லாருக்குமே தெரியும். தெரிஞ்சு என்ன பிரயோஜனம்? நம்மள எத்தனை பேர் சரியான முறையில தொழுகையாளிகளாக இருக்கிறோம்? கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, தொழுகையினுடைய முன் சுன்னத்து பின் சுன்னத்து இருக்குது இல்லையா, அது ரொம்ப முக்கியமானது. யார் தங்களுடைய தொழுகையினுடைய முன் பின் சுன்னத்துகளை 12 ரக்காத்தை சரியாக தொழுகிறாங்களோ அவர்களுக்கு சுவர்க்கத்தில் ஒரு மாளிகை கட்டித்தரப்படும் சொல்லி சொல்லப்படுது.
முன் சுன்னத்னா எது? சுபுஹுடைய முன் சுன்னத், துஹருடைய முன் சுன்னத், துஹருடைய பின் சுன்னத், மக்ரிபுடைய பின் சுன்னத், இஷாவுடைய முன் சுன்னத் பின் சுன்னத். ஆக 12 ரக்அத்துகளை சரியான முறையில் தொழுகக்கூடிய தொழுகையாளிகளுக்கு அல்லாஹ் தஆலா சொர்க்கத்தில் ஒரு வீடு கட்டி தரப்பட்டு சொல்றாங்களே, இது எதுக்காக? சுன்னத்து தொழுகைக்காக. தொழுகையுடைய முன்னாடி பின்னாடி சுன்னத்து தொழுகைக்காக. நாம தொழுகையே இல்லாம இருக்கிறோமே, ஃபர்து தொழுகையுடைய மதிப்பே விளங்காம இருக்கிறோமே. ஒரு நேரத்தில் சுபுஹ் தொழுகையில் நம்முடைய பள்ளி நிறைஞ்சு வழிஞ்சிச்சு, கடைசி சப்பு வரைக்கும் இருந்தார்களே இளைஞர்கள், காணுமே. இன்னைக்கு தொழுகையினுடைய மதிப்பு மறந்துருச்சா? அல்லது தொழுக வேண்டாம் என்று உங்களுக்கு என்று தனியாக வகி அறிவிக்கப்பட்டிருக்கின்றதா? இவ்வளவு காலமாக தொழுகையில் கவனம் செலுத்திய பல பேர் தொழுகையை இன்று விட்டு நடக்கக்கூடிய மிக கேவலமான ஒரு செய்தியை நாம் நினைக்கும் பொழுது மனசு ரொம்ப வேதனையா இருக்கும். கியாமத்துல முதல் கேள்வியே தொழுதாயான்னு கேட்கப்படும். அப்படித்தானே சொல்லித்தரப்பட்டிருக்கு. எந்த சூழ்நிலையிலையும் தொழுகையை விட்டவர்களை அல்லாஹ் தஆலா ஒருபொழுதும் என்ன செய்ய மாட்டான், கண்டிப்பாக அவர்களை என்ன செய்ய மாட்டான், ஏறெடுத்து கூட பார்க்க மாட்டான். அன்பான பெருமக்களே, அல்லாஹ்வினுடைய ரப்பு தஆலா செயலை நாம் கவனமாக கவனிக்க வேண்டும். நிச்சயமாக தொழுகாமல் இருப்பதற்கு இஸ்லாத்தில் எந்த இடமும் இல்லை. சல்லி, நீங்கள் தொழுகுங்கள், காயிமன், நின்றவர்களாக தொழுகுங்கள். சல்லி காயிமன், நீங்கள் நின்றவர்களாக தொழுகுங்கள். ஃபஇன்லம் தஸ்தத்தி, உங்களுக்கு நின்றுகிட்டு தொழுக முடியலைங்க, நின்று தொழுக முடியல, காயிதன், உட்கார்ந்த நிலையில் தொழுகுங்கள். ஃபஇன்லம் தஸ்தத்தி, உங்களுக்கு உட்கார்ந்தும் தொழுக முடியவில்லை என்று சொன்னால் ஃபஅலா ஜம்புன், ஒரு பக்கம் படுத்துக்கிட்டாவது என்ன செய்யுங்க, தொழுகுங்க. படுத்துக்கிட்டும் தொழுகிறதுக்கு உங்களுக்கு முடியல, கைகால அசைக்க கூட முடியலன்னு சொன்னா உங்களுடைய கண் இமைகளால் நீங்கள் தொழுவதாக கற்பனை செய்து கொண்டு இமைகளை அசைத்து தொழுக சொன்னார்களே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அன்பான பெருமக்களே, சிந்தித்து பார்க்க வேண்டாமா? சிந்தித்து பார்க்க வேண்டாமா? ஏதாவது ஒரு இடத்துல எனக்கு காய்ச்சல் அடிக்குதுங்க, என்னால் தொழுக முடியல சொல்ல முடியாது.
நின்று தொழுக முடியலங்க, சொல்ல முடியாது. உட்கார்ந்து தொழுவதற்கு வாய்ப்படுத்திருக்கின்றது. தொழுகை எந்த அளவுக்கு முக்கியம்னு சொன்னா, ஊரில் இருந்தாலும் தொழுக வேண்டும், பிரயாணத்தில் சென்றாலும் தொழுக வேண்டும். பிரயாணத்தில் சென்றாலும் கூட நீங்கள் தொழுகையை விட்டுவிடக் கூடாது என்பதற்காகவே அல்லாஹ் தஆலா 4 ரக்அத்து தொழுகக்கூடிய இடத்தில் நீங்கள் 2 ரக்அத்து தொழுதால் போதும் என்று சொல்லுகிறார் என்று சொன்னால், தொழுகையினுடைய முக்கியத்துவத்தை நாம் விளங்க வேண்டாமா? தொழுகையினுடைய முக்கியத்துவத்தை விளங்க வேண்டாமா மக்களே? அல்லாஹ் அக்பர். போர்க்களம், உயிரை பணயம் வைத்து வாழ்வா சாவா என்று நேருக்கு நேர் எதிரியை வாளோடு வாள் மோதி செய்யக்கூடிய அந்த போர்க்களத்திலும் கூட தொழுகை நேரம் வந்துவிட்டால் தொழுதாக வேண்டும் என்பதாக இந்த மார்க்கம் சொல்கின்றதே. இதைவிட தொழுகைக்கு முக்கியத்துவம் ஒரு வார்த்தையை நாம் கூற முடியுமா? எங்க போர்க்களத்துல நம்ம தொழுதுகிட்டு இருக்கும்போது நம்ம வந்து விட்டுட்டா என்னங்க செய்யறது? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போர்க்களத்திலும் கூட தொழுகக்கூடிய தொழுகையை கடமையாக்கி அதை எப்படி தொழுக வேண்டும் என்பதை கூட நமக்கு வழிவகை செய்து கொடுத்திருக்கிறார் என்று சொன்னால் தொழுகையினுடைய முக்கியத்துவத்தை விளங்கிக் கொள்ள வேண்டும். அன்பார்களே, தொழுது கொண்டு போர் நடந்துகிட்டு இருக்குது, தொழுகையினுடைய நேரம் வந்துருச்சு. ஒரு சாரார் போய் என்ன செய்யணும்? தொழுகை நடத்த வேண்டும். மீதி இருக்கக்கூடிய பாதி பேர் என்ன செய்யணும்? போரில் கலந்து கொள்ள வேண்டும். தொழுதவர்கள் தொழுது முடித்து வந்ததற்கு பிறகு போரில் கலந்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் என்ன செய்யணும்? தொழுக போகணும். அதை இன்னும் பல மாதிரியாக நமக்கு கிதாபுகள் சொல்லித் தருவார்கள். முதலில் ஒரு 2 ரக்காத்து தொழுதுட்டு என்ன செஞ்சிடணும்? போருக்கு வந்துடணும். போர் செய்யக்கூடியவர்கள் மீதி 2 ரக்காத்து அவங்க 2 ரக்காத்து தொழுவாங்க. அவங்க தொழுதுக்கு மீது மீண்டும் வந்து போருக்கு வந்துடுவாங்க. ஏற்கனவே 2 ரக்காத்து தொழுதவங்க மீண்டும் போய் என்ன செய்யணும்? மீதி 2 ரக்காத்தை பூர்த்தி செய்யணும். எந்த அளவுக்கு சொல்லப்பட்டிருக்கிறது பாருங்க. போர்க்களத்திலும் கூட எதிரியுடன் போர் செய்யும் பொழுதும் கூட தொழுகை நேரம் வந்துவிட்டால் தொழுகையை நாம் முக்கியத்துவம் கொடுத்து போருடைய நேரத்திலும் கூட எவ்வளவு மும்முரமாக இருந்தாலும் சரி தொழுகையை கைவிடச் சொல்லி எந்த சட்டமும் நமக்கு சொல்லித் தரவில்லை. மக்களே, வாழ்க்கையில நமக்கு எந்த பெருமதியும் நமக்கு விளங்குவது இல்லை, எந்த பெருமதியும் நமக்கு விளங்குவது இல்லை. நமக்கு மனைவி இருக்கிறாங்க. நம்ம மனைவி எதற்காக நம்ம கல்யாணம் முடிச்சிருக்கிறோம்? நம்மளுடைய தேவைக்காக கல்யாணம் முடிச்சிருக்கிறோம். நமக்கு பிள்ளைங்க இருக்கிறாங்க.
அந்த பிள்ளைகளுக்கு நம்ம பெற்றோர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் சில இருக்குது. அந்த கடமைகளில் அவர்கள் மாறு செய்கின்றார்கள். நம் மனைவி நமக்கு மாறு செய்கின்றால், நம்முடைய வேலைக்காரர்கள் நமக்கு புறம்பாக நடந்து கொள்கிறார்கள் என்று சொன்னால் நமக்கு எவ்வளவு கோபம் வருகின்றது, எவ்வளவு அவர்கள் மீது ஆத்திரப்படுகின்றோம். ஆனால் நாம் அல்லாஹுவுக்காக, அல்லாஹ் நம்மை படைத்திருக்கின்றான், தொழுகைக்காகத்தான் அல்லாஹ் நம்மளை படைத்திருக்கிறான் என்று இருந்தும் கூட தொழுகையில் இவ்வளவு கவனக்குறைவாக இருக்கின்றோமே. அல்லாஹ் நமக்கு ஆத்திரப்பட்டு கோபப்பட்டு நமக்கு ஏதேனும் ஒரு தீங்கு நேர்பட்டால் நம்முடைய நிலைமையை தாங்க முடியுமா? நமக்கு ரெண்டு கண்ணு அழகா பார்க்குதுங்க, இதுல எந்த குறைபாடும் இல்லை. திடீர்னு ஒரு கண்ணு நமக்கு தெரியல அப்படின்னு சொன்னா நம்முடைய சூழ்நிலை நினைச்சு பாருங்க. ஹார்ட் அட்டாக் திடீர்னு வந்துருச்சு, ஒரு அட்டாக்கு ஆஸ்பத்திரியில போய் என்ன செஞ்சிடறாங்க, அதை சரி பண்ணிடுறாங்க, பொழைச்சுக்கிறோம். அப்பதான் நமக்கு என்ன செய்யுது, அல்லாஹ்வின் மீது ஒரு பயம் வருது. ஒரு இதுக்கே போயிருந்தாண்டா அல்லாஹ் இனிமே தொழுகை விட்டுறக்கூடாது அப்படின்னு தொழுகை வர்றோம். ஏன் அந்த சிந்தனை? இவைகள் வராமல் இருக்கும்போது நமக்கு தெரியல. கண்ணினுடைய பெருமதியை நாம் விளங்கி இருப்பதினால் தானே அதற்கு குறை ஏற்படும் பொழுது நாம் தொழுக வேண்டும் என்று நினைக்கின்றோம். நம்முடைய உயிர் ஓட்டத்தினுடைய பெருமதியை விளங்கி இருப்பதினால் தானே அதற்கு ஒரு கேடு ஏற்படும் பொழுது நாம் தொழுக வேண்டும் என்று நினைக்கின்றோம். ரெண்டு கிட்னி இருக்குதுல்ல, ரெண்டு கிட்னி அல்லாஹ் ஏன் கொடுத்திருக்கிறான் தெரியுமா? ஒரு கிட்னி செயலிழந்து விட்டால் அந்த கிட்னி இன்னொரு கிட்னி தன்னால் வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். அந்த கிட்னியை செயல் ஆரம்பிச்சுன்னு சொன்னா வேலை முடிஞ்சிருச்சு, போயிட வேண்டியதுதான். சில பேருக்கு ஒரு கிட்னி செயல் இழந்து அடுத்த கிட்னி செயல் ஆரம்பிக்கும் பொழுது தெரியாது, அது போயிடுச்சு, ரெண்டாவது கிட்னி வேலை செஞ்சுக்கிட்டு இருக்குன்னு தெரியாது. அது தெரிய வரும் பொழுதுதான் ஆஹா நம்ம மூத்தா போக போறோம், உயிர் போயிடும் கொஞ்ச நாளையில, இருக்கிற கொஞ்ச காலத்திலேயே தொழுதுக்குவோம் என்று தொழுக வேண்டும் என்று நினைப்பு வருகின்றது. இன்னும் சிலருக்கு அதுவும் வர்றதில்லை. இன்னும் சிலருக்கு அப்பவும் அல்லாஹ்வுடைய பயம் வர்றதில்லை. அன்பானவர்களே, நான் சொல்லக்கூடிய வரிகளினுடைய அந்த பெருமதி நமக்கு விளங்காமல் இருக்கலாம். நாம் பலமுறை சொல்வதுண்டு, சாதாரண ஒரு கிட்னி ரெண்டு கிட்னி அடங்கி போச்சுன்னு சொன்னா, வேலை செய்யலன்னு சொன்னா, மாற்று கிட்னி வைக்கிறதுக்கு 80 லட்சம் 1 கோடி செலவு பண்ண மனுஷன் தான் உலகத்தில் இருக்கிறான். ஹார்ட் ஃபங்க்ஷன் நின்று போயிருச்சுன்னு சொன்னா பிளாஸ்டிக் சர்ஜரி செய்து பிளாஸ்டிக்ல ஹார்ட் வச்சு அதன் மூலமாக சுவாசிக்கக்கூடிய மனிதன் இருக்குகின்றான். செலவு எவ்வளவு தெரியுமா? பல கோடி.
அல்லாஹ் தஆலா நமக்கு அந்த கிட்னி, ஹார்ட், சுவாசம் செய்யக்கூடிய அந்த நுரையீரல், நம்முடைய கண், செவிப்புலன் எல்லாத்தையுமே இலவசமாக கொடுத்திருக்கிறான். அல்லாஹ் இதை இலவசமாக கொடுக்கிறேன்னு சொன்னா நாம நம்முடைய வாழ்க்கையில நிம்மதியா வாழ முடியுமா? இரண்டு கைகளும் இரண்டு கால்களும் பரிபூர்ணமான முறையில் செயல்படுகின்றது. அப்படி செயல்படக்கூடிய அந்த செயல்பாடுகள் ஒன்று முடக்கமாகிவிட்டால் காலம் பூரா நம்ம எவ்வளவு சுதந்திரமா எவ்வளவு ஆரோக்கியமா செயல்பட்டு கொண்டிருந்த, நல்லா தாராளமா நடந்தோம், தாராளமா செயல்பட்டோம். ஆனா திடீர்னு கைகளை முடங்கி போச்சு, வீட்டுல முடங்கி கிடக்கிறோம். நம்ம பாத்ரூம் போனா நம்மளுடைய இதை நம்ம கழுவ முடியல, நம்மளால நம்ம சொந்த கையால சாப்பிட முடியலங்கிற ஒரு சூழ்நிலை வரும் பொழுது, ஆஹா வாழ்க்கையில் இவ்வளவு காலத்தை வீணாக்கிட்டோமே, அல்லாஹ்வை தொழுகலையே, அல்லாஹ்வை வணங்கலையே, அல்லாஹ்வை பற்றி எந்த சிந்தனையும் இல்லாம இருந்துட்டோமே, இப்ப கைகால வணங்கலையே, இப்ப நம்ம எப்படி தொழுகிறது அப்படின்னு சிந்தனை வரும் பொழுது பெருமக்களே, பையன் அப்பொழுது என்ன உணர்ந்து என்ன பயன்? அன்பான பெருமக்களே, அல்லாஹ் தஆலா இந்த குர்ஆன் ஷரீஃபில மிக அழகான ஒரு ஆயத்தை சொல்லுவான். வஅமுர் அஹ்லக பிஸ்ஸலாத்தி வஸ்தபிர் அலைஹா. நீங்கள் உங்களுடைய குடும்பத்தார்களோடு நீங்கள் என்ன செய்ய, தொழுகையை ஏவுங்கள், அதில் நீங்கள் தருபட்டு இருங்கள். நஹ்னு நர்சுகுக, நாம் தான் உங்களுக்கு ரிஸ்க் அளிக்கின்றோம். வலா நஸ்அலுக, உங்கள்கிட்ட நான் எதையும் கேட்கல, உங்கள்கிட்ட இருந்து எனக்கு எதுவும் வேண்டாம், நீங்கள் தொழுகுங்கள், உங்களுடைய தொழுகையின் மூலம் உங்களுடைய ரிசுக்குகள் நிர்மாணிக்கப்படுகின்றன. உங்களுடைய தொழுகையின் மூலம் உங்களுக்கு ரிசுக்கு நிர்மாணிக்கப்படுகின்றன. பெருமக்களே, வேலை இல்லாதவன் தான் தொழுகுவான், வேலை இல்லாதவன் தான் தொழுகுவான். எனக்கு இருக்கிற வேலைக்கு நேரம் பத்தல, 24 மணி நேரம் பத்தல, நான் ஓடிக்கிட்டு இருக்கிறேன், எங்க தொழுகிறது என்று ஒருவர் தொழுகையை நிராகரித்து விட்டு கோடி கோடியாக சம்பாதித்தாலும் நயா பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லை, அதுல பரக்கத்து கிடையாது. ஒரு மக்களே, அத்தனை கோடிகளுக்கும் அல்லாஹ் தஆலா மிகப்பெரிய நஷ்டத்தை ஏற்படுத்தி விட்டால் என்ன செய்வீர்கள்? ஒருவர் தொழுகையாளிகளாக இருக்குகின்றார், ஐங்காலமும் தொழுகின்றார், எந்த விதமான கவலையும் அவருக்கு அல்லாஹ் தஆலா கொடுக்க மாட்டான், எந்த கவலையும் கொடுக்க மாட்டான். லா கௌஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்சனூன். அவர்கள் எதற்கும் கவலைப்படவும் மாட்டார்கள், எதை பற்றியும் பயப்படவும் மாட்டார்கள், பயப்படவும் மாட்டார்கள். அன்பானவர்களே, அதுபோன்றுதான் தொழுகை அல்லாஹ்வுக்காக உள்ளது. அதை நாம் செய்யும் பொழுது அல்லாஹ் தஆலா நம்முடைய வாழ்க்கைக்கு பொறுப்பேற்றுக் கொள்கிறான். ஏதாவது ஒரு கஷ்டம் வரும்போது தொழுகை போகும், ஏதாவது கஷ்டம் வரும்போது பிரச்சனையா இருக்குது, வீட்டில் ரொம்ப கஷ்டமா இருக்குது சூழ்நிலை, அப்போ தொழுகணும் இல்லைன்னு சொல்லலை. காலம் பூரா தொழுகிறது இல்லை, வீட்டுல கடுமையான கஷ்டம் அல்லது வேற ஏதாவது பிரச்சனையில மாட்டிக்கிட்டோம், அப்ப என்ன செய்யறோம்? அல்லாஹ்வை தொழுவ போறோம். அந்த தொழுகைக்கு மதிப்பில்லை, அந்த தொழுகைக்கு மதிப்பில்லை. ஈனப்பட்ட குரல் அல்லாஹ்வுக்கு ஒலிக்கும் பொழுது மலக்குமார்கள் சொல்வார்கள், பழக்கப்பட்ட குரல் கேட்குகின்றது, அவர்களுக்காக அவர்கள் துஆ செய்வார்கள், ஆமீன் சொல்வார்கள். வழக்கமா தொழுகிறதே இல்லை, திடீர்னு வந்து அல்லாஹ் எனக்கு கஷ்டமா இருக்கு, கவலையா இருக்கு, கடனா இருக்கு, துன்பமா இருக்கு, துயரமா இருக்கு, நோயா இருக்கு, நொடியா இருக்கு, என்னை காப்பாற்று, என்னை பாதுகாத்து, என்னை கடன், இதெல்லாம் வந்து எப்ப தெரியுமா? எப்பொழுதுமே தொழுகக்கூடிய இந்த குழப்பம் புலம்பவே மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு அல்லாஹ் தஆலா அப்படி ஒரு சூழ்நிலையை வைக்கவே மாட்டான். அன்பான பெருமக்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லாத்துக்குமே தொழுகுவாங்க. எல்லா விஷயத்துக்கும். கவலை வந்துச்சா தொழுகுவாங்க, வீட்டுல காசு இல்லையா தொழுகுவாங்க, மிகப்பெரிய பூகம்பம் ஏற்பட்டுச்சா தொழுகுவாங்க, நிலநடுக்கம் வந்துருச்சா தொழுகுவாங்க, காற்று அதிகமாக வீசினால் கூட தொழுகையில் இருப்பார்கள். மக்கள் தொழுகையில் இருப்பார்கள். தொழுகைக்கு அவர்கள் கொடுத்த முக்கியத்துவம் தான் அவர்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றியை தழுவினார்கள் சஹாபாக்கள் உட்பட. அன்பான பெருமக்களே, தன் குடும்பத்துக்கு ஒரு சின்ன பிரச்சனை வந்தாலும் தொழுகையில போய் நிற்பாங்க. தொழுகாமல் எந்த காரியமும் வெற்றி அடையாது என்பதை நாம் முதல்ல விளங்கிக் கொள்ள வேண்டும். லா ஹவ்வ ஃபில் இஸ்லாம் லிமன் தரக்க, யார் தொழுகையை வேண்டுமென்றே விடுகின்றானோ அவனுக்கு இஸ்லாத்துல எந்த பங்கும் இல்லை. வேணும்னே ஒருத்தர் தொழுகை விடுறார், பாங்கு சொல்லப்படுகின்றது. ஃபர்து தொழுகை கடமை எல்லாத்துக்குமே தெரியும். பாங்கு சொன்னா தொழுகைக்கு வந்து சொல்றாங்கன்னு தெரியும். பாங்கு சொல்லியாச்சு, நான் ராம்நாடு போயிட்டு வரேன்னு தொழுகை விட்டு ராம்நாடு போனீங்கன்னு சொன்னா அவருக்கு என்ன இல்லை, இஸ்லாத்துல பங்கு இல்லைன்னு சொல்றாங்க. இஸ்லாத்தை பற்றி பேசுவதற்கே அருகதை இல்லை. சில பேர் பார்த்தீங்கன்னு சொன்னா தொழுகையே இருக்காது, அந்த நேரம் தொழுகையில என்ன செய்ய மாட்டாங்க, தொழுக மாட்டாங்க. ஆனா மார்க்கம் பேசுறதுக்கு மட்டும் வருந்து கட்டி நிற்பாங்க. அது என்ன அப்படி, அவன் என்ன அப்படி செய்யறான், இவன் என்ன அப்படி பேசுறான், அவன் என்ன அப்படி சொல்றான், அது மார்க்கத்துல கிடையாது, இது இஸ்லாத்துல கிடையாது, குர்ஆன்ல அப்படியே சொல்லப்பட்டிருக்கு, இதை பேசுறதுக்கு உனக்கு தகுதி இல்லைங்கிற, இதை பேசுறதுக்கு தகுதியே இல்லை. மார்க்கத்தை ஒருவனுக்கு தொழுகை சரியில்லை அப்படின்னு சொன்னா அடுத்தவர்களை பற்றி குறை சொல்வதற்கும் உனக்கு தகுதி இல்லை, அடுத்தவர்களை திருத்த நினைப்பதற்கும் உனக்கு தகுதி இல்லை. ஏன்? உன்னிடமே தொழுகை சரியில்லையே, உன்னிடமே தொழுகை சரியில்லையே. அப்படி தொழுகை சரியில்லாமல் இருக்கக்கூடிய உனக்கு மார்க்கத்தில் எந்த பங்கும் இல்லை. மன் லம் யுஹாஃபிது அலைஹா யார் தொழுகையை வேண்டும் என்றே பாதுகாக்காமல் தவற விட்டு விடுகின்றானோ, வலம் யகுன் லஹு நூருன், அவனுக்கு கபூரில் எந்த வெளிச்சமும் இருக்காது, வலா நஜாத்துன், அவனுக்கு எந்த வெற்றியும் ஏற்படாது, வலா புர்ஹான் வகான யௌமுல் கியாமத்தி, கியாமத் நாளையில் அவன் காரூன் என்று சொல்லக்கூடிய கொடியவனோடும், ஹாமான் என்று சொல்லக்கூடிய கொடியவனோடும், ஃபிரௌன் என்று சொல்லக்கூடிய மிக கேவலமான அரக்கனோடும், உபை இப்னு கலப் என்று சொல்லக்கூடிய நயவஞ்சகனோடும் தான் எழுப்பப்படும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தந்தார்களே. இதை விட வேற என்னங்க வேணும்? நாம வாழ்நாள் கூட நம்ம பெருமையா முஸ்லீம்கள் வாழ்ந்தோம், அப்துல் காதர் வாழ்ந்தோம், அப்துல்லான்னு வாழ்ந்தோம், அப்துல் முத்தலிப்னு வாழ்ந்தோம், அப்துல் சொல்லிட்டு முகமது நம்ம பேரை வச்சு வாழ்ந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தொழுகை இல்லைன்னு சொன்னா யாரோட எழுப்பப்படுமா? இஸ்லாத்தினுடைய பகிரங்கமான எதிரிகளோடு தான் எழுப்பப்படும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்லி காட்டினாங்களே. அன்பான பெருமக்களே, தொழுகையில் மட்டும்தான் வாழ்க்கையில் வெற்றி இருக்குது. தொழுகையாளிகள் எதை பற்றியுமே கவலைப்பட மாட்டார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் எப்பவுமே ஒரு துஆ செய்வார்கள், ரப்பி ஜஅல்னி முகீம ஸலாத்த, யா அல்லாஹ் என்னையும் என்னுடைய சந்ததிகளையும் தொழுகையாளிகளாக ஆக்குவாயாக. அவங்களுக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் தொழுகையை தான் செய்வாங்க, நாடுவாங்க, அதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஒரு தடவை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய மனைவியை அழைச்சிக்கிட்டு ஒரு நாட்டுக்கு போறாங்க. அவங்களுடைய மனைவி சாரா அம்மா அவங்க ரொம்ப அழகா இருப்பாங்க, ரொம்ப அழகா இருப்பாங்க. அவங்க அழகை கண்டு ஆச்சரியப்பட்டவர்கள் அந்த நாட்டினுடைய அரசனிடத்துல போய், இந்த மாதிரி ஒரு இளைஞர் வந்திருக்கிறாரு, அவர் பேர் ஆபிரகாம், அவர் என்ன செஞ்சிருக்கிறாரு, அவருடைய மனைவி பார்க்கறதுக்கு அவ்வளவு அழகா இருக்கிறாங்க, நீங்க அரசரா இருக்கிறதுனால அந்த பெண் உங்களுக்கு தான் கரெக்டா பொருத்தமா இருப்பாங்க அப்படின்னு என்ன செஞ்சுட்டாங்க, ஏற்றி விட்டாங்க. அப்ப அந்த அரசர் அப்படியா, அந்த பெண்ணை சிறைபிடித்து வாருங்கள்னு சொல்லி சிறைபிடித்து கொண்டு வந்து சிறையில் அடைக்கப்பட்டது. மன்னரை திருமணம் செய்து கொள்வதற்கு அவரிடத்தில் பலவந்தமாக கருத்துக்கள் சொல்லப்படுகின்றது. இப்படி வாழலாம், அப்படி வாழலாம், அவ்வளவு நகை கிடைக்கும். ஏற்கனவே சாராம்மா இன்னொரு நாட்டினுடைய மகள் தான் அவர். அன்பானவர்களே, அதெல்லாம் எதையுமே அவங்க என்ன செய்யல, காது கொடுத்து கேட்கல. ஒரே தொழுகையிலே இருந்தாங்க, தொழுகையிலே இருந்தாங்க, அல்லாஹ்வுடைய திக்ரிலே இருந்தாங்க. அவருடைய அந்த செயல்களை எல்லாம் பார்த்துட்டு அந்த மன்னன் நினைச்சிட்டாராம், இவங்களை விடுவிச்சிருங்கன்னு சொல்லிட்டார். இந்த அம்மா வேண்டாம், திருப்பி அனுப்பி விட்டுருங்க. சாராம்மா அந்த அரண்மனையை விட்டு வெளியே வந்த உடனே தன் கணவரை தேடி ஓடுறாங்க.
பார்த்தா அவங்களுடைய கணவர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க தொழுகையில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் நினைத்திருந்தால் ஒரு பெரிய போரையே நடத்தியிருந்திருக்கலாம், அரசனையே ஒண்ணுமில்லாம பண்ணிருக்கலாம். அல்லாஹ்விடத்தில் உதவி தேடுகின்றார்கள் தன் மனைவியை காப்பாற்ற சொல்வதற்காக. அல்லாஹ் தஆலா காப்பாற்றி கொடுக்குகின்றான். பெருமக்களே, காப்பாற்றி கொடுக்குகின்றான். தொழுகையில் தான் நம்முடைய அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு இருக்கின்றது. இது போன்ற ஒரு செய்தியை தன் கணவரை தேடி ஓடுறாங்க. பார்த்தா அவங்களுடைய கணவர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க தொழுகையில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் நினைத்திருந்தால் ஒரு பெரிய போரையே நடத்தியிருந்திருக்கலாம், அரசனையே ஒண்ணுமில்லாம பண்ணிருக்கலாம். அல்லாஹ்விடத்தில் உதவி தேடுகின்றார்கள் தன் மனைவியை காப்பாற்ற சொல்வதற்காக. அல்லாஹ் தஆலா காப்பாற்றி கொடுக்குகின்றான். பெருமக்களே, காப்பாற்றி கொடுக்குகின்றான். தொழுகையில் தான் நம்முடைய அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு இருக்கின்றது. இது போன்ற ஒரு செய்தி அல்ல, ஓராயிரம் செய்திகள் சொல்லிக்கொண்டே செல்லலாம். ஒரு பெண்மணி மூசா அலைஹிஸ்ஸலாம் வர்றாங்க. மூசா நபிட்ட வந்து, நபியே, அல்லாஹ்வின் தூதரே, நான் ரொம்ப பெரிய பாவம் செஞ்சுட்டேன், என்னுடைய பாவத்துக்கு அல்லாஹ்விடத்துல மன்னிப்பு கிடைக்குமா அப்படின்னு ரொம்ப மனம் உருகி அந்த அம்மா கேட்குறாங்க மூசா நபி. கேட்கும்பொழுது மூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, என்னம்மா பாவம் செஞ்ச? அதாவது என்னுடைய வறுமையின் காரணத்தினால நான் என்ன செஞ்சிட்டேன், ஒரு நாள் இரவு வேறு ஒருவருடன் தொடர்பு ஏற்பட்டது, அதாவது கள்ள தொடர்பு ஏற்பட்டுச்சு. அதனால எனக்கு மோசமாகி குழந்தை பிறந்தது. அந்த குழந்தை எனக்கு அவமான சின்னமாக நினைத்து அந்த குழந்தையை நான் கொலை பண்ணிட்டேன், எனக்கு பாவ மன்னிப்பு கிடைக்குமா அப்படின்னு அந்த அம்மா வந்து பாவமாக கேட்குறாங்க. மூசா நபிக்கு கடுமையான கோபம் வந்துருச்சு, கடுமையான கோபம் வந்துருச்சு. எப்பேற்பட்ட பாவம் யோசிச்சு பாருங்க. ஒருவன் தொழுகவில்லை என்று சொன்னால் அதனுடைய பெரிய மோசமான பாவம் என்ன என்பதை விளக்குவதற்காக பெருமக்கள் இந்த சம்பவத்தை சொல்லுவாங்க. கோபப்பட்ட மூசா அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்வாங்க, அந்த அம்மா விரட்டி விட்டுருவாங்க. அந்த அம்மா நம்மளை வந்து நபியே மன்னிக்கலையே, அல்லாஹ் எப்படி மன்னிப்பான் அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டு அழுது புலம்பி என்ன செய்யறாங்க, ஓடுறாங்க. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வர்றாங்க. எதற்காக அந்த பெண்ணை விரட்டினீர்கள் என்பதாக கேட்கும் பொழுது, ஒரு குழந்தையை கொலை பண்ணிருக்கிறா, வேறொருவருடன் தொடர்பு வச்சிருக்கிறா, இவ என்ன பொம்பளை என்பதாக கோபத்துடன் கேட்கும் பொழுது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்களாம், இதை விட மோசமான பாவம் செய்யக்கூடியவனை நான் சொல்லட்டுமா என்னன்னு கேட்கும்போது சொன்னாங்களாம், தொழுகை இல்லாமல் இருக்கக்கூடியவன் ஒரு விபச்சாரி விபச்சாரம் செய்து குழந்தையை பெற்றெடுத்து அந்த குழந்தையை கொலை செய்வதை விட தொழுகையை வேண்டுமென்றே நிராகரித்து இருக்கக்கூடியவன் என்பதாக. இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பயம் சில பேருக்கு வருத்தமாகவும் இருக்கலாம், சில பேருக்கு வேதனையாகவும் இருக்கலாம், கோபமாக கூட இருக்கலாம். அதை பற்றிலாம் எனக்கு கவலை இல்லை. அதை பற்றிலாம் ஏன்னா நான் சொல்லக்கூடிய விஷயம் ஹக்கு. மன் தரக்க ஸலாத்த ஃபஹுவ காஃபிருன். யார் ஒருவன் முத்தஅம்மிதன், யார் ஒருவன் வேண்டுமென்றே தொழுகையை விட்டு விட்டானோ அவன் காபிர் என்பதாக மார்க்கம் சொல்கின்றது. காபிர் என்பதாக அவனுக்கு இந்த இஸ்லாத்தில் எந்த பங்கும் இல்லை என்பதாக மார்க்கம் சொல்லுகின்றது. அப்படிப்பட்ட இந்த தொழுகையை நமக்கு இன்னைக்கு இல்லைன்னு சொன்னா, நபி கடைசி காலத்தில் இருந்தாங்கல்ல, சக்கராத்த ஹால், திடீர்னு மயக்கம் வரும், திடீர்னு தெளியும், தெளிஞ்சவங்க தண்ணி கொண்டு வாங்கன்னு சொல்லுவாங்க, ஒளிச்சிவாங்க. ஒளிச்சு இருக்கும்போது மயக்கம் வந்துடும், மறுபடியும் மயங்கிடுவாங்க, மறுபடியும் செய்வாங்க, முழிப்பாங்க, தொழுகுவாங்க, ஒளி செய்வாங்க. கொஞ்சம் சுதாரிப்பு வந்த உடனே என்னை பள்ளிவாசல் கூப்பிட்டு போங்கன்னு சொல்லுவாங்க. அது உங்களுக்கு தெரியும் எந்த நிலைமையில போனாங்க தெரியுங்களா? பள்ளிவாசலுக்கு இரண்டு கால்கள் இழுபடும் நிலையில் இரண்டு தோழர்களுடைய உதவியோடு பள்ளிக்கு செல்வார். அப்ப தொழுகையினுடைய பெருமதிப்பு நமக்கு விளங்க வேண்டாமா? உமர் ரலியல்லாஹு அன்ஹு தொழுகை நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க, சுபுஹ் நேரம். ஒரு எதிரி பின்னால் நின்று குத்திட்டான். 7 இடங்களில் குத்தப்பட்டது. மயக்கமுற்று சரிகின்றார்கள். மயங்கும் நிலையிலும் கூட அந்த தொழுகையை விட்டுவிடக்கூடாது என்பதற்காக பின்னால் நின்ற ஒரு சஹாபியை முன்னெடுத்து விட்டு கீழே சரிகிறார். தொழுகையை முடித்து அவர்களுக்கு அவசரமாக சிகிச்சை அளிக்கப்படுகின்றது. அவசர சிகிச்சை அளிக்கப்பட்டு மயக்க நிலையில் கோமாவிலே இருக்காங்க. எல்லா சஹாபாக்களும் அமீருல் முஃமினீன் அல்லவா, கலீஃபாவாக இருந்தவர்கள் அல்லவா, எல்லா சஹாபாக்களும் சுத்தி இருக்கிறாங்க, சூழ்ந்து நிற்கிறாங்க. அப்ப அவங்களுக்கு சுபுடைய நேரம், லேச மயக்கம் தெரியுது, கண்ணை முழிக்கிறாங்க, சுத்தி இருக்கிறாங்க. அவங்க மகனும் முன்னாடி இருக்கிறாங்க, இப்னு உமர் ரலியல்லாஹு. தந்தை கண்ணு முழிச்ச உடனே என்னங்க கேட்கணும்? என்ன கேட்கணும்? அப்பா உங்களுக்கு இப்போ உடம்புக்கு எப்படி இருக்கு, இப்போ ராகத்தா இருக்குதா, பரவாயில்லையா அப்படிதானே கேட்கணும். இதுதானே மனிதனுடைய இயல்பு, அதுதானே உலக நடைமுறையும் கூட. இப்னு உமர் என்ன கேட்டாங்க, என்ன சொன்னாங்க தெரியுமா? அப்பா நீங்க என்ன சுபுஹ் தொழுகிறது, இன்னும் சுபுஹ் தொழுகிறேன்னு சொன்னாங்க. எவ்வளோ பெரிய விஷயம் பார்த்தீங்களா? அப்ப அவர் என்ன சொல்லியிருக்கணும்? ஏண்டா நான் ஏகப்பட்ட குத்து வாங்கி குடல் சரீர அளவுக்கு சூழ்நிலையில உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்க தொழுகணும் அப்படிதானே சொல்லியிருப்போம் மனுஷனா இருக்கும். என்ன சொன்னாங்க தெரியுமா? எல்லாரும் தொழுதுட்டாங்களா?
எல்லாரும் தொழுதுட்டாங்களா? அன்பானவர்களே, தொழுகையின் முக்கியத்துவம் அந்த அளவுக்கு வெகுமதியானது. வாழ்க்கையில் நம்ம தொழுகை இல்லாமல் இருக்கிறோமே, தொழுகை இல்லாமல் இருக்கிறோமே, தொழுகையே இல்லை, ஏன் கஷ்டம் வராது? ஏன் கடன் ஏற்படாது? ஏன் குடும்பத்தில் பிரச்சனை இருக்காது? ஏன் வியாபாரத்தில் நஷ்டம் வராது? எனக்கு அது இல்லை, வியாபாரத்துல பரக்கத்து இல்லை, கடன் அதிகமா போச்சு, வீட்டுல நிம்மதி இல்லை, குடும்பத்துல கஷ்டம், நோய் நொடி அதிகமாகிட்டே இருக்குது. என்ன காரணம்? அல்லாஹ்வுடைய அச்சம் நமக்கு இல்லை, அதனால் தொழுகை இல்லை. தொழுகை இல்லாததன் காரணத்தினால் பரக்கத் இல்லை, பரக்கத் இல்லாததன் காரணத்தினால் கடன் அதிகமாகிவிட்டது, கஷ்டம் வந்து விட்டது, வீட்டில் நிம்மதி இல்லை. அன்பான பெருமக்களே, தொழுகைதான் வாழ்க்கையினுடைய மிகப்பெரிய வெற்றியை தரும் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். சொல்ல செய்தி ஏராளம் இருக்கின்றது பெருமக்களே, நாம் சொல்லிக் கொண்டே செல்லலாம். இதற்கடுத்து உங்களுக்கு அதிகம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் தஆலா நம் ஊர் மக்களை அனைவரையும் யா அல்லாஹ் கிருபையுள்ள ரஹ்மானே, கண்ணியத்திற்குரியவனே, நாங்கள் செய்த எல்லா பாவங்களையும் மன்னித்தருள் புரிவாயாக. உன்னை எப்பொழுதும் அஞ்சி ஐங்கால தொழுகைகளையும் ஜமாஅத்துடன் நிறைவேற்றக்கூடிய பாக்கியத்தை தந்தருள் புரிவாயாக என்று ஒவ்வொரு நாளும் சுபுஹ் தொழுகையை அந்த அஸலாத்த கைதும் சொல்லும் பொழுதெல்லாம் சொல்றோமே, அதற்கு ஒரு ஆமீன் சொன்னா போதும், அதுக்கு ஒரு ஆமீன் சொன்னா போதும், அல்லாஹ் நம்மளை தொழுகை ஆக்கிடுவோம். அல்லாஹ் தஆலா நம் அனைவரையும் தொழுகையாளிகளாக ஆக்குவானாக. நம் அனைவரையும் அல்லாஹ்வுக்கு உள்ளச்சமோடு பயந்து ஹக்க துகாத்திஹி வலா தமூதுன்ன, அல்லாஹ்வை உண்மையா பயப்படுங்க. இஸ்லாமாக இல்லாமல் நீங்க மரணித்ததால் சொன்னீங்கல்ல, சொன்னானே அல்லாஹ் தஆலா, முஸ்லிமாக இல்லை என்று சொன்னால், முஸ்லிமாக மரணிக்கவில்லை என்று சொன்னால், அதை விட பெரிய நஷ்டம் உலகத்தில் எதுவுமே இல்லை, எதுவுமே இல்லை. ஒரு நாளைக்கு முன்னாடி ஒருத்தர் மூத்தா சொன்னார், நம்ம ஊர் உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், உங்க எல்லாத்துக்குமே தெரியும். நான் அவரை பெருமைப்படுத்துறதுக்காக சொல்லல. ஒரு மனிதன் மரணம் என்று சொன்னால் எப்படி இருக்க வேண்டும் என்பதை அல்லாஹ் தஆலா உணர்த்திய அந்த மரணத்தை சிந்திக்க வேண்டும். இஷா வரை அவர் தொழுகை ஒருவர் கூட கலா இல்லை. எனக்கு தெரிஞ்சு கலா இல்லை. மரணிக்கும் பொழுது அவன் கலா இல்லாதவனாக இருக்க வேண்டும், கடன் இல்லாதவனாக இருக்க வேண்டும். சென்ற முதல் நாள் பயான் செய்யக்கூடிய அந்த பயானுக்கு அடுத்த மரணம் மிகவும் ஆச்சரியமான மரணம், மகிழ்ச்சியூட்டக்கூடிய மரணம். மரணித்தால் இப்படி ஒரு மரணம் வேண்டும் என்று அனைவரும் ஆசிக்கக்கூடிய மரணம். பெருமக்களே, அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் அப்படிப்பட்ட ஒரு மரணத்தை தந்தருள் புரிவானாக என்று கூறி நிறைவு செய்கின்றேன். அன்பானவர்களே, இன்ஷா அல்லாஹ்.